வணக்கம். கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் அர்த்தமுள்ள இந்து மதம் 11ஆம் பகுதி கல்லானாலும் புல்லானாலும். ஒரு பெண் உத்தமியாக இருக்க வேண்டும், பத்தினியாக இருக்க வேண்டும் என்ற மரபு எல்லா மதங்களிலும் உண்டு. ஆனால் அதை வலியுறுத்தும் கதைகள் இந்து மதத்தில் தான் அதிகம். இந்து புராணங்களில் வரும் எந்த நாயகியும் அப்பழுக்கற்ற பத்தினியாக காட்சியளிப்பாள். குடும்பத்தில் கெட்ட சூழலை ஏற்படுத்துவதற்கு பெண்தான் காரணமாக அமைவாள் என்பதால் மானத்தையும் கற்பையும் பெண்ணுக்கே வலியுறுத்திற்று இந்து மதம். கற்பு என்பது நல்ல தாயிடமிருந்து நல்ல மகள் கற்றுக்கொள்வது. அடிப்படையிலிருந்தே அந்த ஒழுக்கம் வளர வேண்டும் என்பதற்கு இந்து மதம் சான்று காட்டி நீதி சொல்கிறது. பிற புருஷனை அவள் மனதால் நினைத்தாலும் கற்பிழந்து விடுவாள் என்று இந்து மதம் அச்சுறுத்துகிறது. பெண் தலை குனிந்து நடக்க வேண்டும் என்று இந்துக்கள் விரும்புவது அவள் பிற முகங்களை பார்க்காமல் இருப்பதற்குத்தான். அழகான ஆடவன் முகத்தை அவள் பார்த்து ஒரு கணம் அதிர்ச்சி வந்து பிறகு அவள் தன் நிலைக்கு மீண்டால் கூட களங்கம் என்று இந்துக்கள் கருதுகிறார்கள். காலை பார்த்து நட என்று அவர்கள் போதிப்பது அவள் பிற முகங்களை பார்க்காமல் இருப்பதற்கு மட்டுமல்ல, பூமியிலும் வாழ்க்கையிலும் வழுக்கி விழாமல் இருப்பதற்கும் கூட. பெண்ணுக்கு அதை அதிகம் வலியுறுத்தினாலும் ஆணுக்கும் அது வேண்டும் என்கிறது இந்து மதம். திருமணத்தில் பெண்ணுக்கு கழுத்தில் மாங்கல்யம் கட்டுகிறார்கள், காலிலே ஆடவனுக்கு வெள்ளியால் மெட்டி போடுகிறார்கள். இவை ஏன்? நிமிர்ந்து நடந்து வரும் ஆடவன் கண்களுக்கு எதிரே நடந்து வரும் பெண் கழுத்தில் மாங்கல்யம் இருப்பது தெரிய வேண்டும். அவள் அந்நியன் மனைவி என்று தெரிந்து அவன் ஒதுங்கிவிட வேண்டும். ஒரு பெண்ணும் ஆணும் சந்தித்து ஒருவரை ஒருவர் காதலிக்கலாம், மணம் செய்து கொள்ளலாம். காதல் நிறைவேறவில்லை என்றால் பிரிவால் ஏங்கலாம், துயரத்தால் விம்மலாம், இறந்தும் போகலாம். அது ஒரு கதையாகவோ காவியமாகவோ ஆகலாம். ஆனால் திருமணமான ஒரு பெண்ணுக்கு பரபுருஷன் மீது ஆசை என்பது கிஞ்சித்தும் வரக்கூடாது. தாலி என்பது பெண்களுக்கு போடப்படும் வேலி, அதை அவள் தாண்ட முடியாது. தமிழகத்திலே ஒரு மன்னனுக்கு தாலிக்கு வேலி என்ற பெயரே உண்டு. திருமணத்தின் போது அக்னி வளர்க்கிறார்களே ஏன்? அவர்களது எதிர்கால ஒழுக்கத்தின் அக்னி சாட்சியாகிறான். அவர்கள் வழி தவறினால் அந்த அக்னி அவர்கள் உள்ளத்தை எரிக்கின்றான், அவர்களை தண்டிக்கின்றான். அதனால் தான் கற்பு நிறைந்த பெண்ணை கற்பு கனல் என்கிறார்கள். அம்மி மிதிக்கிறார்களே ஏன்? எல்லா குடும்பங்களுக்கும் இன்றியமையாதது அம்மி. அந்த அம்மியின் மீது காலை வைத்து என் கால் உன்மீதுதான் இருக்கும், உன்னை தாண்டி போகாது என்று சத்தியம் செய்வதே. படி தாண்டாத பத்தினி என்பது வழக்கு. படியை தாண்ட மாட்டேன் என்பதே அம்மியின் மீது சொல்லப்படுவது. அருந்ததியை பார்ப்பது ஏன்? அருந்ததியைப் போல் நிரந்தர கற்பு நட்சத்திரமாக நின்று மின்னுவேன் என்று ஆணையிடுவதே. பால் பழம் சாப்பிடுவது ஏன்? அது பாலோடு சேர்ந்த பழம் போல் சுவை பெறுமோ என்று கூறுவதே. பூ மணம் இடுவது ஏன்? பூ மணம் போல புகழ் மணம் பரப்புவோம் என்றே. மாங்கல்யத்தில் 3 முடிச்சு போடுவது ஏன்? ஒரு முடிச்சு கணவனுக்கு அடங்கியவள் என்றும், மறு முடிச்சு தாய் தந்தையருக்கு கட்டுப்பட்டவள் என்றும், மூன்றாவது முடிச்சு தெய்வத்துக்கு பயந்தவள் என்றும் உறுதி கொள்ளப்படுவதே. ஆம், பெண்ணிற்கு தற்காப்பு வேண்டும், தாய் தந்தை காப்பு வேண்டும், தெய்வத்தின் காப்பு வேண்டும். இந்த காப்புகளுக்காகவே கையில் காப்பு அணியப்படுகிறது.
அவளை காப்பேன் என்ற உத்தரவாதத்திற்காகவே கணவன் கையில் காப்பு கட்டப்படுகிறது. குழந்தை பருவத்திலிருந்து முதுமை பருவம் வரை ஒரு பெண்ணை பக்குவமாக வைத்திருக்க இந்து மதம் கூறும் வித்தியாசங்கள் தான் எத்தனை! கற்புடைய பெண் நினைத்தால் கடவுள்களையே குழந்தைகள் ஆக்கலாம் என்று போதிக்கும் அனுசூயின் கதை. கற்புடைய பெண் விரும்பினால் சூரியனே உதிக்காமல் செய்யலாம் என்று கூறும் நளாயினியின் கதை. கற்புடைய பெண் மரணத்தையும் வெல்வாள் என்று கூறும் சாவித்திரியின் கதை. அதையே வேறு வடிவில் நாகபஞ்சமி கதை. இவையெல்லாம் பொய்க்கதைகள் என்று வாதிக்கலாம். ஆனால் அவர்களைப் போல தன் மனைவி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்களுக்கு இவை மெய்க்கதைகளே. கொல்லப்பட்டான் கணவன் என்றறிந்து துடித்தெழுந்து மதுரை நகர் வலம் வந்து செங்கதிர் செல்வனே என் கணவன் கள்வனா என்று நியாயம் கேட்டு துர்க்கை கோவிலில் வளையல்களை உடைத்து மதுரையை எரித்தாள் கண்ணகி. அவள் இடது பக்கத்து மார்பை திருகி எறிந்தால் மதுரை எரிந்தது என்கிறது சிலப்பதிகாரம். மார்பை திருகி எறிந்தால் மதுரை எரியுமா என்று கேலி பேசுபவரும் உண்டு. இடது பக்கத்து மார்பை என்று இளங்கோ சொல்வதை நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இடது பக்கம்தான் இதயம் இருக்கிறது, அதுவும் மார்பை ஒட்டியே இருக்கிறது. அந்த இருதயத்து அக்னி மதுரையே எரித்தது என்பதைத்தான் இளங்கோ அப்படி விவரிக்கிறார். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்பது இந்துக்களின் பழமொழி. கல்லும் புல்லும் கணவனாகுமா என்று கேலி பேசுவோர் உண்டு. வெறும் ஜட பொருளான கல்லையும் புல்லையும் இது குறிக்கவில்லை. உன் கணவன் மனது கல்லாக இருந்தாலும் உனக்கு கணவனே. சம்பாதிக்க முடியாத சக்தியற்ற கோழையாக ஊருக்கு புன்மயமானவனாக வெறும் புல்லை போல இருந்தாலும் அவன் உனக்கு புருஷனே என்பது அதன் பொருள். பெண்ணை தெய்வமாக்கி கணவனை பக்தனாக்கி வாழ்க்கையை சந்தோஷமாக இந்து மதம் எடுத்துக்கொண்ட முயற்சியைப் போல வேறு எந்த மதமும் எடுத்துக்கொண்டதில்லை. அந்நிய புருஷன் தன்னை பார்க்கிறான் என்று தெரிந்தும் முந்தானையை சரி செய்து கொள்ளும் பெண்கள் இந்து மதத்தின் சிருஷ்டிகள். கற்புக்கு இவ்வளவு காவல் வேலிகள் போட்ட பிறகும் பலாத்காரமாக வேறு வழியில்லாமல் கெடுக்கப்பட்ட பெண்களுக்கு பரிகாரம் என்ன? இங்கே நிகழ்ச்சி ஒன்று பழைய தத்துவத்தை வலியுறுத்துகிறது. 1947-48 பாகிஸ்தானில் கற்பழிக்கப்பட்ட இந்து பெண்கள் லட்சோப லட்சமாக இந்தியாவுக்கு வந்தார்கள். அவர்கள் உடலால் தான் கெட்டார்கள், உள்ளத்தால் கெடவில்லை. அவர்களை இந்து இளைஞர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று காந்தியடிகள் வாதாடினார். எத்தனை இளைஞர்களுக்கு அந்த அநியாயம் புரிந்ததென்று தெரியவில்லை. ஆனால் காந்தியடிகள் நேசித்து வணங்கிய ராமபிரானின் வரலாற்றிலேயே அதற்கு நேரடியாக சாட்சியம் உண்டு. அது அகலிகையின் கதை. அகலிகையை முனிவன் மணந்தான். ஒரு நாள் நள்ளிரவில் இந்திரன் சேவல் வடிவம் எடுத்தான். பொழுது விடிந்து விட்டது போல கூவினான். உண்மை அறியாத முனிவன் சந்தியாவந்தனத்திற்கு புறப்பட்டான். இந்திரன் முனிவனைப் போல வேடமிட்டு அகலிகையை நெருங்கினான். திரும்பி வந்த முனிவன் உண்மையை அறிந்தான். அகலிகையை கல்லாகச் சபித்து விட்டான். ராமபிரானின் காலடி பட்டுதான் அந்த சாபம் நீங்க வேண்டும்.
ராமபிரான் ஒரு நாள் அந்த கல்லை மிதித்தார். அகலிகை மீண்டும் உயிர் பெற்றாள். முனிவனோ, நான் என்று நினைத்து இன்னொருவனோடு அவள் கலந்தது எப்படி? இவள் பத்தினியானால் எனக்கும் இன்னொருவனுக்கும் பேதம் தெரியாதா என்று கேட்டான். அதற்கு ராமபிரான் சொன்னான், கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய திரிகாலமும் அறிந்த முனிவன் நீ. நீயே உண்மை சேவல் எது, பொய் சேவல் எது என்று தெரியாமல் சந்தியாவதனத்திற்கு புறப்பட்டாயே, அவளோ ஒரு காலமும் தெரியாத பேதை. உள்ளத்தால் உன்னையே நினைத்தாள், உடலால் தான் கெட்டாள். ஆகவே ஏற்றுக்கொள்வது உன் கடமை. முனிவன் அவளை ஏற்றுக்கொண்டு விட்டான். பாகிஸ்தானில் கற்பழிக்கப்பட்ட பெண்கள் பற்றிய காந்தியடிகளின் வாதம் ராமபிரானின் வாதத்தின் எதிரொலியே. நான் ஏற்கனவே சொன்னது போல அறியாமையால் செய்த பிழைகள் மன்னிக்கப்பட வேண்டியவையே. அவை விதிக்கணக்கில் சேர்க்கப்பட வேண்டியவையே. அறிந்து கெடக்கூடாது என குலமாதருக்கு விதித்த தடை நமது குடும்ப வாழ்வை எவ்வளவு நிம்மதியாக்கி இருக்கிறது. கற்பு என்றொரு வேலி போட்டு பெண்களை தெய்வங்களாக்கி குடும்பங்களை மகிழ்ச்சிகரமாக்கிய இந்து மதமே, உன்னை என் உயிராக நேசிக்கிறேன்.